திருப்புகழ் இருநூத்தி அறுபத்தி ஐந்து. குவளை கணை தொட்ட அவனுக்கு முடி குறையிட்ட குறை பிறையாலே குறுகுற்ற அலர் தெரிவைக்கு மொழி குயிலுக்கும் இனி தளராதே. இவளை துவள கலவிக்கு நயத்து இறுகத் தழுவி புயமீதே இணையற்று அழகில் புனையக் கருணைக்கு இனிமை தொடையை தரவேணும். கவள கரட கரி எட்டு அலர கனக கிரியை பொறும் வேலா கருதி செயலை புயனுக்கு உருகி கலவிக்கு அணைய அத் எழுமார்பா. பவள திரள பவள தரள திரள குவை வெற்பு அவை ஒப்பு வயல் புறமீதே பணில திரள் மொய்த்த திருத்தணிகை பதியில் குமரப் பெருமாளே இனிமை தொடையை தரவேணும். திருத்தணிகை பதியில் குமரப் பெருமாளே. கவள உணவை உண்பவையும் மதம் பாயும் சுவடு உடையவையுமான திக்கு யானைகள் எட்டும் அலறி அச்சப்பட பொன்மலையான கிரௌஞ்சத்துடன் போரிட்டவனே. வள்ளி நாயகியை நினைத்து அசோக மலர் கணையை கையிலே எடுத்த மன்மதனுக்கு உருகி வள்ளி பெருமாட்டியுடன் சேர்வதற்கு விரும்பி எழும் மார்பை உடையவனே. பவளங்களும் முத்துக்களும் திரண்டுள்ள குவியல்கள் மலைபோல் கிடக்கின்ற வயல் பக்கங்களில் சங்கு கூட்டங்கள் நெருங்கி உள்ள திருத்தணிகையில் வீற்றிருக்கின்ற குமரப்பெருமாளே. நீல மலர் கணையை தொடுத்த மன்மதனுக்கு முடிமீது குடையாய் அமைந்திருக்கின்ற குறைவை உடைய சந்திரனின் வெம்மையாலும் நெருங்கி வரும் பழிச்சொல்லை பேசும் மங்கையர்க்கும் இனிய குரல் உடைய குயிலுக்கும் இனி இப்பெண் தளர்ச்சி அடையாதபடி உன்மீது காதல் கொண்ட இவளை துவள்கின்ற அச்சேர்க்கைக்கு விரும்பி இறுக்கமாகத் தழுவி நின் தோள்களின் மீது ஒப்பற்ற அழகுடன் இவள் அணிந்து கொள்ள நின் கருணைக்கு இருப்பிடமான இனிமை பொருந்திய நின் மாலையை தந்து அருள வேண்டும். இனிமை தொடையை தரவேணும். இச்செய்யுள் அகப்பொருள் அமைய பாடப்பட்டுள்ளது. ஒரு பெண் முருகப்பெருமான் மீது காதல் கொண்டாள். அவளுடைய தாய் முருகனை நோக்கி தன் மகளின் காதலை ஏற்றுக்கொள்ளுமாறு உரைப்பதாகும். மன்மதனுக்குரிய ஐந்து மலரம்புகள் தாமரை, மா, முசோகு, முல்லை, நீலம். மலர்வில், கரும்புவில், இரும்புவில் என்ற மூன்று சிலைகளை உடையவன். தேவர் மீது மலர் வில்லையும் மனிதர் மீது கரும்பு வில்லையும் அரக்கர் மீது இரும்பு வில்லையும் மன்மதன் கொல்வான். இனிமை தொடையை தரவேணும் என்பது முருகனிடம் காதல் கொண்டவளை தழுவி கலந்து அவன் மார்பில் அணிந்த மாலையை தரவேண்டும் என வேண்டுதல் ஆகும்.